ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, யார் தடுத்தாலும் நான் சொல்வது இன்று இரவுக்குள் நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கையில் மிகச் சிறப்பாக வாழ்வதற்காக உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க உன் சாயி ஓடோடி வந்துள்ளேன் தங்கமே, செல்வமே. இது உனக்கான பதிவு. உன்னை தேடி வந்துள்ளேன். முழுவதுமாக கேள் தங்கமே. செல்வமே, இப்போது மன அமைதியை தொலைத்து விட்டுத்தானே இப்போது தவித்து துடித்து கொண்டிருக்கிறாய். நடக்கும் எதையும் உன்னால் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. ஏன் இப்படி நடக்கிறது எனக்கு என்று கவலைகளால் துடிக்கிறாய், வருந்துகிறாய், வேதனைப்படுகிறாய். இதனால் நீ அடுத்து என்ன செய்வது என்பதை புரியாமல், எதுவும் புலப்படாமல், அதற்கான வழியும் தெரியாமல், என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறாய். அதனால்தான் நீ யோசித்து கொண்டே இருக்கிறாய் எப்போதும். உனக்குள் நிறைய எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் இருக்கிறதே தவிர எதுவும் நடந்த பாதை இல்லை. ஏன் சாயப்பா என்னை இப்படி சோதிக்கிறாய் என்று என்னிடம் கடிந்து கொள்கிறாய். உன்னையே நம்பி வந்த என்னை ஏமாற்றி விடாதே சாயி என்று மனம் முழுவதும் நீ வருத்தத்தோடு என்னிடம் மன்றாடி கேட்கிறாய். அதனால் தான் இன்று இரவுக்குள்ளாகவே உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவதற்காக வந்து விட்டேன். தங்கமே, சும்மா நடித்து பகல் வேஷம் போடும் பல உறவுகள் உன்னை சுற்றி இருப்பதால் உனக்கு எதை நம்புவது, என்ன செய்வது, யாரை நம்புவது, எப்படித்தான் நம்புவது, என்ன செய்வது என்று தெரியாமல் கையும் காலும் ஓட்டம் இல்லாமல் விழி பிதுங்கிக் கொண்டிருக்கிறாய். அத்தனையையும் உனக்கு புரிய வைத்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை தந்து நீ எதிர்பார்த்தவரை நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இப்போது உன் சாயி வந்துள்ளேன் தங்கமே. பார், உனக்கான விஷயங்கள் எல்லாம் இனி வெற்றிகரமாக நடந்து முடியும். செல்வமே, நான் சொல்லுகிற ஒரு சில விஷயங்களை மட்டும் தெளிவாக புரிந்து கொண்டு நடக்கத்தான் வரேன். எல்லாம் என்னை சரியாகும்படி இரவுக்குள்ளாக நான் அற்புதத்தை நிகழ்த்துகிறேன். உன்னிடம் எதுவுமே இல்லாத போது நீ எப்படி பொறுமையாய் இருக்கிறாய் என்று நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதே நேரத்தில் எல்லாமே இருக்கும்போது உன்னுடைய நடவடிக்கையும் அணுகுமுறையும் எப்படி இருக்கிறது என்று பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த நேரத்தில் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் என்ன என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். தடைகள் இல்லாத வாழ்க்கை தான் வாழ்க்கை என நீ நினைத்து கொண்டிருக்கிறாய்.
ஆனால் தவறு தங்கமே, சிக்கலும் பிரச்சனைகளும் தடைகளும் எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை. ஆனால் அத்தனையும் தாண்டி கொண்டு நீ வெற்றி பெறுவதுதான் உனக்கான திறமையாக இருக்கிறது. அந்த திறமையும் தகுதியும் உனக்குள் நிறைய இருக்கும்போது நீ என் பிரச்சனைகளையும் தோல்விகளையும் கண்டு பயப்படுகிறாய். எல்லாம் உன் எதிர்பார்ப்புகள் போலவே நடக்கும். தங்கமே, பணக்காரர்கள் எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பதும் கிடையாது, ஏழைகள் எப்போதும் அழுது கொண்டே இருப்பதும் கிடையாது. சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? சந்தோஷம் என்பது நீ வாழும் விதத்தில் தான் உள்ளதை தவிர உன்னிடம் இருக்கும் பணத்தில் இல்லை தங்கமே. சந்தோஷத்தை பார், யார் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ள முடியும். பணம் உள்ளவர் இல்லாதவர் என்ற பேதமை அதற்கு கிடையவே கிடையாது. உனக்கு கிடைத்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த விஷயங்களை நீ அனுபவித்து ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். மற்றதையெல்லாம் மறந்துவிடு, கெட்டதை மறந்துவிடு, வேண்டாம். உன்னோடு பழகியவர்கள் கற்றுக் கொடுத்த பாடங்களை ஒருபோதும் மறக்காதே. நான் சொல்வதை நினைத்துக்கொள், கடைபிடித்துக்கொள், கேட்டுக்கொள். உன்னோடு பழகியவர்கள் கற்றுக் கொடுத்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அவர்கள்தான் உன் வாழ்க்கையையும் இந்த உலகையும் உனக்கு சொல்லிக் கொடுக்க வந்த ஆசிரியர்கள் நினைச்சிக்கோ, நல்ல ஆசிரியர்கள் நினைச்சிக்கோ. உன்னோடு பழகிறவங்க பல பேர் கெட்டவர்களாகவும் இருக்கலாம், ஒரு சிலர் நல்லவர்களாகவும் இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் தானே கண்ணில் பட்டார்கள். அவர்களை எப்படி நீ அலச வேண்டும்? அவர்களது குணத்தை பார், அவர்களுடைய எண்ணத்தை பார், அதுக்கப்புறம் நீ ஆராய்ச்சி செய். குணத்தையும் எண்ணத்தையும் பார்த்தாலே நீ கணக்கு போட்டு விடலாம். நீ போடுவது புது கணக்காக இருக்க வேண்டும். அதை மனதில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ பார்த்தங்கமே. எப்போதும் ஒரு கவனத்தோடு இருந்து பழகு. உன்னை மதிப்பவர்களை நீ தேடிப்போவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் உன்னை அலட்சியப்படுத்துபவர்களை ஒருபோதும் என் பிள்ளையான நீ திரும்பி பார்க்க கூட கூடாது. எல்லாம் உனக்கான நல்லதாக நடக்கும். நல்ல உறவுகளை மட்டும் தேடிக்கொள். உனக்கு நல்ல வழியை உன் சாயி நான் காட்டுவேன். உண்மையான உறவுகளுக்காக நீ விட்டு கொடுத்து அனுசரித்து போவதில் எந்த தப்புமே இல்லை. அது பாசம். ஆனால் உறவு என்னும் பெயரில் அவர்கள் தேவைக்காக உன்னை உபயோகப்படுத்திக் கொண்டே இருப்பவர்களை விட்டு யோசிக்காமல் விலகிவிடு. அவர்கள் போடுவதெல்லாம் ஒரு கணக்கு.
நீ வாழ்ந்து உயர்ந்து விட்டால் உன்மேல் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதானே மனிதர்களின் உலகம், மனிதர்களின் நடிப்பு. அதனால் யார் எதை பேசினாலும் நீ வருந்தக்கூடாது. அவர்கள் சொல்லியா நீ வாழ்கிறாய்? அவர்கள் பேச்சையா நீ கேட்டு வாழ்கிறாய்? உன் வாழ்க்கையை நீ நினைச்சபடி வாழ்கிறாய். உனக்கு பிடித்தது எதுவோ அதை செய். உனக்கு பிடித்தது போல் உன் வாழ்க்கையை உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழப்பார். யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் இந்த சாயி நான் செய்து கொடுக்கிறேன். உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையை உயர்வாக வச்சுக்கோ. அதை அமைத்து கொடுக்கவும் நான் திட்டமிட்டு கொண்டுதான் இருக்கிறேன். அதற்கான வேலையை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன் வாழ்வில் உனக்கு கிடைக்கும்படி, நீ நினைத்ததெல்லாம் நடக்கும்படி உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேன். அந்த வாய்ப்பை நழுவ விடக்கூடாது. அது தேடி வரும் அதிர்ஷ்டம் என்று நினைச்சிக்கோ. செல்வமே, மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ தங்கமே. எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும் என்று நினைக்காதே. நீ நிம்மதியாக இருப்பது போல் நடந்து கொண்டால் கண்டிப்பாக கஷ்டங்கள் கடந்து கொண்டே போகும். நிம்மதியாக இரு. நிம்மதியாக இருக்க வேண்டுமென்றால் உன் மனதை அமைதியாக வச்சுக்கிடணும். எந்த சலசலப்பும் இல்லாமல், எந்த சலசலப்பும் உன் மனதில் பதியாமல், உன் சுற்றுச்சூழலில் கேட்காமல் நீ உன் பாதையில் செல்ல வேண்டும். நிச்சயமாக அப்போது பார், புன்னகைத்து சந்தோஷமாக வாழ்வாய் உன் வாழ்க்கையை. நம் சாயி சொல்வதையெல்லாம் கேட்டால் நிச்சயம் நம் வாழ்வு சிறக்கும் என்று நினைச்சு நம்பிக்கையோடு சாயின் அறிவுரையை கேட்டுதான் வாழ்ந்து பாரேன். நிச்சயமாக வெற்றிகரமாக வாழ்ந்து விடுவாய். மற்றவர்களை யாரையும் நீ நினைக்காதே, மற்றவர்களை யாரையும் கண்டிருந்து பார்க்காதே. உன் வாழ்க்கை பாதையில் செல்லும் போது உன்னுடைய கவனம் நீ என்ன நினைக்கிறாயோ அதில் மட்டும் செல்லட்டும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.